நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நா அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 26. புலால் மறுத்தல். புலான் மறுத்தல் அப்படிங்கிறது ஊன் உண்டலை ஒழிதல், அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிற பதிவு. கொலை பாவத்தை பின்னும் உளதாக்கிலின் அதற்கு காரணமாக இருக்கிறதும், இதனால் நமக்கு ரெண்டு தீவினைகள் வருது. ஒன்று கொலை பாவத்துக்கு நம்ம ஆளாகிறோம், இன்னொன்று அதற்கு காரணமாகவும் இருக்கும். அதனால் வருதலின் அதன் காரியமாதலையும் ஒருங்குடையதாய ஊனுண்டல் அருளுடையார்க்கு இவை நல்லது இல்லை அப்படின்னு விளக்கத்தக்கது அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு தெய்வப்புலவருடைய எடுத்திருக்கிற குறள் தன்முன் பெருகற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் மாறும் அருள் அப்படின்னு இருக்கிற குறளை எடுத்திருக்காரு. இவர் சொல்கிற செய்யுள்ள சொல்கிறாரு, மச்சம் சுமந்து உய்ப்ப வானோர் பணிக்கொண்டான் துச்சன் ஆண் சூரபன்மன் சோமேசா நிச்சயமே தன்னுன் பெருகற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆறும் அருள். இதுக்கு விரிவு தன்மையை பார்த்தோம்னா, தன்னுடம்ப வீக்கி பெறுதற்காக தான் வேற ஒரு உயிரோடைய உடம்பை திங்கிறவன் உண்மையாகவே எவ்வகையாலும் நடத்தும் அருளினை அப்படின்னா எப்படி அவனுக்கு அருள் கிடைக்கும்? இதுக்கு உதாரணம் எடுத்து சொல்றாரு. இழிந்தோனாகிய சூரபன்மா அப்படிங்கிற அசுரன் மீன்களை சுமந்து கொண்டு வந்து தரவும் தூய தேவர்களை ஏவல் கொண்டான். அதனால அவன் சிவபெருமானால் முருகப்பெருமான் மூலம் அழிக்கப்பட்டான் அப்படிங்கிறத இதில் நமக்கு எடுத்து சொல்கிறார். இந்த புலான் மறுத்தலை நிறைய இடத்துல எடுத்து சொல்லியிருக்காங்க. இன்னா 20லையும் ஊனை தின்றுணை பெருக்கல் முன்னின்னா அப்படின்னு சொல்ல வருது. அதே மாதிரி இனியவை இதுலேயும் ஊனை தின்றுணை பெருக்காமை முன்னினிதே அப்படின்னு சொல்ல வந்திருக்கு. இந்த கதையை நம்ம பார்த்தோம்னா, சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அசுரன் சிவபெருமானை குறித்து அரிய தவங்கள் எல்லாம் இயற்றி சிவபெருமான் அருளால் 1008 அண்டங்களையும் 108 யுகம் அளவு ஆளும் பேறு பெற்றான். இந்த பேருநிலை அவனுக்கு மமதையை உண்டாக்கியது. அதனால தேவர்களை பல வழிகளாலும் துன்புறுத்தி செய்ய ஆரம்பித்தான். இந்த வருத்தம் பொறாத தேவர்கள் சுவாமி கிட்ட போய் முறையிட பெருமானும் சுப்பிரமணிய பெருமானின் திரு அவதாரத்தை நிகழ்வித்து சூரபத்மனை அவர் மூலம் சங்காரம் செய்து அருளினார். இதைத்தான் சொல்றாரு, தன்னுடைய உடம்பை பெருக்கிறதுக்கு வேற ஒரு உயிரின் உடம்பை திங்கிறவன் உண்மையாகவே எவ்வாறு அருளை மேற்கொண்டு ஒழுகுவான். நம்ம இதை எடுத்துக்காட்டாகவே பார்க்குறோம். சூரபத்மன் மீன்களை சுமந்து கொண்டு வந்து தரும்படி தேவர்களை ஏவினான், அவனுக்கு மரணம்தான் வந்தது அப்படிங்கிறது எடுத்து சொல்கிறாங்க. மீண்டும் இந்த ஒரு செயலை பார்ப்போம். மச்சம் சுமந்து உய்ப்ப வானோர் பணிக்கொண்டான் துச்சனான் சூரபன்மன் சோமேசா நிச்சயமே தன்னுன் பெருகற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆறும் அருள். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.